Hello friends, Mahanadhi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். காவேரி இப்போ வெண்ணிலாவை பார்த்துக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. நிவின் காவேரிக்கு ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அங்கேருந்து பசுபதியை பிடிக்கிறதுக்காக நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. காவேரி நிவின்ட்ட பத்திரமா போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அமுச்சு வைக்கிறாங்க. அடுத்து காவேரிக்கு கங்கா ஃபோன் பண்ணி எங்கே போயிட்டா என்ன ஆகுதுன்னு கேட்குறாங்க. இப்போதைக்கு எந்த விஷயமும் சொல்ல முடியாது, அம்மா கேட்டால் நான் இப்போ தான் போனேன்னு மட்டும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கங்காவை சமாதானப்படுத்திடுறாங்க. கங்கா வந்து எப்போ தான் இந்த பிரச்சனைலாம் தீருமோ, ரொம்ப கஷ்டப்படுறா காவேரி அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அடுத்து குமரனை காட்டுறாங்க. குமரனுக்கு கங்கா ஃபோன் பண்ணி இந்த விஷயமா விசாரிக்கிறாங்க. நான் சீக்கிரமாகவே ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு வந்துடுறேன், வந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லி அவருமே ஒரு விளக்கம் சொல்லாமல் ஃபோனை வச்சிடுறாரு. கங்கா குழப்பத்தோடு இருக்காங்க. அடுத்து குமரன் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வெண்ணிலாவோட மாமா இருக்காங்களா நம்பிராஜன், அவங்க இருக்க அந்த வீட்டுக்குள்ளார போகிறாங்க. கட்டி போட்டு வச்சிருக்காங்க. போய் அவங்க ஒரு பெரிய ஒரு ஃபைட் நடக்குது. அதுக்கப்புறம் நம்பிராஜனை அவுத்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு உண்மையை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதுக்கப்புறம் இந்த தடவை நம்பிராஜன் வந்து கண்டிப்பாக ஏன் நான் பசுபதிக்கு எதிராக சாட்சி சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. இப்போ குமரன் வந்து ஒரு பெரிய பிளான் பண்ணி அங்கேருந்து நம்பிராஜனை கூட்டு போகிறதுக்காக திட்டத்தோடு அங்கே எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா கங்கா கிட்ட காவேரியோட அம்மா காவேரி எங்கே போனாங்க என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு கங்கா அது இதுன்னு சொல்லி ஒரு மாதிரி சமாளிக்கிறாங்க. காவேரியோட அம்மா கேட்டு போயிடுறாங்க. எப்போ பார்த்தா ஹாஸ்பிட்டலில் காவேரி இருக்காங்க. பெரிய போலீஸ் வராங்க. நீங்கள் எங்கே எதுக்கு இங்கே இருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி வெண்ணிலாவை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி செஞ்சாங்க, நான் தான் காப்பாற்றினேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா நான் இங்கே தான் இருப்பேன், நீங்கள் கோர்ட்டுக்கு எப்போ கூட்டிகிட்டு போவீங்க அப்படின்னா இப்போதைக்கு பார்த்தா இங்கே பிரச்சனை இருக்கிறதுனாங்க நாங்கள் வேறு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பிளானை மாற்றி சொல்கிறாங்க. அப்போயே காவேரிக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குது, என்னடா கோர்ட்டுக்கு கூப்பிட்டு போகாமல் வெண்ணிலா வேற எங்கேயோ கூப்பிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்களே, என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போ பசுபதி வீட்டில் பார்த்தோம்னா ரவுடிங்கெல்லாம் ரொம்ப தூக்கமாக இருக்குது, டீ குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பசுபதி போய் டீ குடிச்சிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பசுபதி ராகினி ரெண்டு பேர் மட்டும்தான் வீட்டில் இருக்காங்க. இப்போ ராகினி கிட்ட வந்து பசுபதி நீ ஊருக்கு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி பசுபதி சொன்னதுமே ராகினி இல்லை நான் உங்க கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்து கதவை திறக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி நிவின் என்ட்ரி கொடுக்குறாரு. கையில் கட்டையோடு கொடுத்து சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. அடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நான் உன்னை அடிச்சிருவேன், பார்சல் பண்ணிடுவேன், ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்தா ரவுடிங்கெல்லாம் வந்துடுறாங்க. அவங்களாம் வந்து நிவினை நல்லா பிடிச்சி கட்டி போட்டுறாங்க சேரில். இப்போ அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தங்கச்சி பையனாச்சுன்னு பார்த்து விட்றேன், நான் Vijay கொண்டு போய் ஜெயிலுக்குள்ளார போட்டு அப்புறம் வந்து உன்னை கவனிச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மறுபடியும் ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. இப்போ அந்த நர்ஸு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்கல்ல காவேரி, அந்த நர்ஸு வந்து காவேரிக்கு ஹெல்ப் பண்ணதுனால இப்போ காவேரி வந்து நர்ஸோட அந்த யூனிஃபார்மில் உள்ளே வந்து இப்போ எங்கேயோ ஸ்கேன் எடுக்க கூட்டிட்டு போகணும்னு சொன்னீங்களே வெண்ணிலாவை அப்படிங்கிற மாதிரி சொல்லி போலீஸ்க்கு முன்னாடியே அந்த நர்ஸ் மாதிரி வந்து இப்போ வெண்ணிலா வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. போலீஸாலையும் கண்டுபிடிக்க முடியல. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே நிவினை தான் காட்டுறாங்க. நிவினை சேரில் கட்டி போட்டு வச்சுட்டு இப்போ அதுக்கப்புறம் ரவுடிங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலையை கொடுத்துட்டு அதாவது பசுபதி வந்து அவங்க அங்கேருந்து அப்படியே கிளம்ப பார்க்குறாங்க. அதாவது நிவின்கிட்ட பேசிட்டு அந்த நேரத்தில் நிவின் பாக்கெட்டில் வச்சிருந்த ஒரு கத்தி எடுத்து கைத்தை அறுத்துட்டு அப்படியே எந்திரிச்சு நின்று இப்போ ராகினியோட கழுத்தில் கத்தி வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் பசுபதியை போய் வண்டி எடு, எதா அசைஞ்சு அவ்வளோதான் ராகினி இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பசுபதி அலண்டு போகிறார் அப்படியே. நான் ஏற்கனவே நீ கொடுத்த ஐடியா தான் எனக்கு வீக்னஸே என் மொவ தான் அப்படின்னு சொன்னல, அதை தான் ஏன் கத்தி எடுத்துகிட்டு வந்தேன், ஆனால் அது கயிறு இருக்கிறதுக்கெல்லாம் பயன்படும் நான் நினைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிரட்டி காருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட் சம்மந்தமாகவும் சூப்பரான ஒரு ப்ரோமோ கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.